மிகப்பெரிய ஜாமான்கள் கதையை கேட்டு தான் ஓகே பண்ணியிருப்பாங்க. ரஜினி சார் பிடிச்சி தான் ஓகே சொல்லியிருப்பாரு.
கதை சொல்லவே இல்லையே. இதே மாதம் 7ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணப்பட்ட படம் 13ஆம் தேதி டேரக்டர் வெளியே வந்துட்டார்.
திரும்ப சமாதானப்படுத்துகிற முயற்சியில தான் ஈடுபட்டு
இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது ஒர்க் அவுட் ஆகாது. கம்யூனிகேட்டே பண்ணிக்கிற முடியல அவங்களுக்குள்ள. சுந்தர் சி சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு மொபைல் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த சைட்லேருந்து இவங்க ஒன்றும் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இந்த படத்துலேருந்து நம்ம வெளியே வந்துருவோம் அப்படின்ட்டு கமல்கிட்டயோ ரஜினிட்டோ யார்ட்டையுமே வந்து அவர் சொல்லலை. நேரடியாகவே அவர் சோஷியல் மீடியாவில் அது ஒரு போஸ்டரை போட்டுட்டு அந்த அந்த படத்துலேருந்து அவர் வெளியேறிட்டார். அதுக்கு பின்னாடி ஏதோ.
அக்கா நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பத்திரிகையாளர் மற்றும் சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
கண்டிப்பாக சார். இப்போ சமீபத்திய நிகழ்வுகள் தான் பேச போகிறோம். சினிமாவில் பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்த படம்னா சுந்தர்சி அவர்களும் ரஜினி சாரும் அவரும் இணையிற படம் தான். ஏன் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ணுச்சுன்னா, இன்றைக்கி கார்த்திக் சுப்புராஜ், லோகேஷ் கனகராஜ், அட்லி இந்த மாதிரி பல்வேறு ட்ரெண்டிங் டைரக்டர்ஸ் இருக்கும்போது அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்லேருந்து ஒருத்தர் உள்ளே வந்து அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணாங்க. தமிழ் சினிமாவே ஒரு நிமிஷம் ஆடி போச்சுன்னு தான் சொல்லணும். எப்படி சுந்தர்சி சார் வந்து ரஜினி சாரை கமிட் பண்ணாரு, அதுவே பெரிய புரியாத புதிர் தான். அந்த பரபரப்பு அடங்குறதுக்குள்ளேயே அந்த ப்ராஜெக்ட் இல்லாமல் போயிடுச்சு. சுந்தர்சி சார் நேற்று அனௌன்ஸ் பண்ணி விட்டுருந்தாரு, நான் வெளியேறேன் அப்படின்னு. என்ன ஆச்சு சார், என்ன நடந்தது?
இல்லை, கமலஹாசன் அவர்களுக்கு தக் லைஃப் படம் ஒரு பெரிய கடனை கொடுத்து விட்டு போச்சு.
ஃப்ளாப்பா ம்
ஒரு கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய்க்கு மேலே கடன். இப்போ இந்த கடனை வந்து நம்ம செட்டில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால், சினிமாவில் ஒரு ஃபார்மேட் இருக்குது.
ம்
நீங்கள் ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிகிட்டு இருக்கோம், அதில் ஒரு படம் ஃபெயிலியர்னா கூட இன்னொரு படத்தில் காம்பன்சேட் பண்ணியிருப்பாங்கன்னு கடன் கொடுத்தவங்க பேசாமல் இருப்பாங்க.
ம்
அப்போ அந்த மாதிரி என்ன, அந்த படத்தில் நான் உங்களுக்கு தரேன், அந்த ஏரியா தரேன், அந்த படத்தோட ஏரியா தரேன்னு சொல்லி அதை காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தக் லைஃப்க்கு பிறகு ஒரு பெரிய ஒரு கடன், பெரிய அமௌண்ட் நின்றுச்சு. அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஒரு படம் பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்க.
ம்
ஆல்ரெடி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு ரஜினிகாந்த் ஒரு டேட் தரேன்னு சொல்லியிருந்தார்.
ம்
சரி, அந்த டேட்டை வச்சு rajini kamal ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு பிளானில் அந்த படம் ஆரம்பிக்கிறாங்க.
ம்
லோகேஷ் கொண்டு வர்றதுக்காக கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் போகுது.
ம்
கூலி ரிலீஸ் ஆகி கூலியினுடைய ரெஸ்பான்ஸ் வந்து ரஜினிகாந்துக்கு பயங்கரமான ஒரு அப்செட்டை கொடுத்துச்சு.
அப்செட்டை கொடுத்துருக்கு.
லோகேஷ் மேலே வந்த அந்த இமேஜெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிக்குது.
ம்
அப்புறம் அந்த rajini kamal சேர்ந்து பண்ணுற ப்ராஜெக்டில் லோகேஷ் இல்லை அப்படின்ற முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
அப்போ வேறு யார் டேரக்டர்னு பார்க்குறப்ப அதுக்கு ஒரு நல்ல டேரக்டர் வேணும், ரெண்டு பேரையும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி. அப்புறம் அந்த ப்ராஜெக்டை கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணுவோம், அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ப்ராஜெக்ட் தான் இது அப்படின்னு ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் அதனால என்ன பண்ணுறா, அந்த ப்ராஜெக்ட் அதில் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. அப்புறம் உடனே ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணுறப்ப தான் நிறையா டேரக்டர்ஸை ரெஃபர் பண்ணுறாங்க. kamalhaasan தான் sundar c refer பண்ணுறாரு. sundar c ஏன் ரெஃபர் பண்ணுறாருன்னா, இன்றைக்கி உள்ள டேரக்டர்ஸில் சொன்ன நேரத்துக்கு படம் பண்ணி கொடுக்கக்கூடிய டேரக்டர் sundar c.
Sundar C.
அது சொன்ன பட்ஜெட்டில் சொன்ன நேரத்தில் கரெக்டாக பண்ணி கொடுத்தாரு. ரெண்டு பேரையும் வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்காரு.
ம்
சமீபத்தில் அவர் வந்து அரண்மனை 4 கூட அவருக்கு பெரிய லாபம் கொடுத்த படம் தயாரிப்பாளருக்கு.
ம் ம்
இப்போ அந்த அடிப்படையில் அவரை உள்ளே கொண்டு வர்றாங்க. ரஜினி கொஞ்சம் தயங்குறார் ஆரம்பத்துலேருந்தே. இது ஒரு கொஞ்சம் 90s director, இப்போ உள்ள ட்ரெண்டு கரெக்டாக பண்ணிடுவாரா, நம்ம ஆடியன்ஸ்க்கு செட் ஆயிருமான்னு ஒரு இழுத்துக்கிட்டே போகுது. ஆனால் அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துடணும் அப்படின்னு கதை முடிவாகலை, ஒன்றும் வந்து மற்ற எதுவுமே முடிவாகாமல் இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காகத்தான் அவங்க முதல்ல வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. நான் முன்ன rajini kamal அண்ட் sundar c இருக்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து இந்த படத்தை ஆரம்பிக்க போகிறோம், 2026 கடைசியில் வரும், இல்லை 2027 பொங்கலுக்கு ரிலீஸுங்கிற மாதிரி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு இந்த படத்தை பற்றின டீட்டெயிலாம் கொடுத்தாங்க. கதை எதுவுமே பண்ணல. அப்புறம் ரஜினிக்கு இந்த ப்ராஜெக்டில் sundar c வந்ததில் கொஞ்சம் தயங்கிக்கிட்டே தான் இருக்கிறார். ஆனால் இவங்க வந்து ஒரு ஒரு ஃபோர்ஸ் பண்ணி லாக் பண்ணுறான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்ணதுக்கு பிறகு கதை ரெடி பண்ணுறதுக்காக இவங்களுக்கு அந்த ஈசிஆரில் இருக்கக்கூடிய அந்த ஐடியல் பீச்னு ஒன்று இருக்குது. அதில் ரூம்லாம் போட்டு கொடுத்து டிஸ்கஷன் போயிருக்கு போல். இந்த ஒரு வாரமாக டிஸ்கஷன் 7ஆம் தேதியிலேருந்து டிஸ்கஷன் போயிருக்கு. அப்போ இவர் ஒரு ஒரு கதையுடைய ஒரு நாட்டு ஏதோ முதல்ல ஒன்று சொல்லியிருக்காரு, அது சரியாக அவருக்கு பிடிக்கல. அதற்கு பிறகு இன்னொரு கதை சொல்லியிருக்காரு போல். அதில் ஏதோ அவங்களுக்குள்ள ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க தான் அந்த ரஜினிகாந்துக்கும் சுந்தர்சிக்கும் ஒரு கோஆர்டினேட்டர் வந்திருக்காங்க. இந்த கதை கேட்குறது மற்ற மாதிரியான விஷயங்களில் கோஆர்டினேட்டர் வந்திருக்காங்க போல். அப்போ அதில் கம்யூனிகேட் பண்ணதில் அந்த மாதிரி ஏதோ கதை விஷயத்தில் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கிளாஸ் வந்திருக்கு. அது 2-3 நாளாக வந்து sundar c ஒரு பெரிய அப்செட்டில் இருந்தார் அப்படின்னு இருக்கிறவங்க சொல்கிறாங்க. பெரிய அப்செட்டில் இருந்தார். அதனால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த படம் நமக்கு வேண்டாம், அதுவும் இல்லாமல் sundar சிக்கு ரொம்ப வெல்விஷாக இருக்கக்கூடிய சில தயாரிப்பாளர்கள் வந்து இப்படியே போச்சுன்னா படத்தை நீங்கள் வந்து கொண்டு போக முடியாது, ஏன்னா அவங்க மேலே ஒரு ஃபுல் நம்பிக்கை இல்லாமல் இருக்கார், சொல்கிற கதைகளும் அவருக்கு பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை, இந்த மாதிரியே போச்சுன்னா நம்ம வந்து படம் கொண்டு போக முடியாது, நாளைக்கு உங்களுக்கு நாளைக்கு அது பெரிய மனஸ்தாபமாயிரும் அப்படிங்கிற மாதிரி சிலர் அட்வைஸும் கொடுத்துருக்காங்க சுந்தர்சிக்கு. அதற்கு பிறகு தான் அவர் முடிவு எடுத்துகிட்டு இந்த படத்துலேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம் அப்படின்ட்டு கமல்கிட்டயோ ரஜினிகிட்டயோ யார்ட்டையுமே வந்து அவர் சொல்லலை.
சரி, இது சரி.
நேரடியாகவே அவர் சோஷியல் மீடியாவில் அது ஒரு போஸ்டரை போட்டுட்டு அந்த அந்த படத்துலேருந்து அவர் வெளியேறிட்டார். அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஒரு ஒரு மன வருத்தம், ஒரு கோபம், ஒரு சங்கடம் ஏற்பட்டிருக்கு. அந்த கதை சொன்னதில், அவங்க கன்வே பண்ணதில், அதில் மாற்று சொன்னதில், இவர் சொன்னதெல்லாம் அவர் வேணான்னு சொன்னதில் ஒரு பெரிய ஒரு மன வேதனை, மன அழுத்தம் வந்திருக்கு. அதனால் இந்த ப்ராஜெக்டில் நம்ம தொடர வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கோபத்தில் எடுத்த முடிவு தான். அந்த மாதிரி ஒரு முடிவை கொடுத்துட்டு வெளியேறிட்டார். அதுக்கு பிறகும் சமாதானம் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் கூட பண்ணியிருக்காங்க.
நாங்கள் அதான் கேள்விப்பட்டோம், திரும்ப சமாதானப்படுத்துகிற முயற்சியில் தான் ஈடுபட்டு
இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா ரெண்டு Kamal ஒரு பக்கம், ரஜினி ஒரு பக்கம், ரெண்டு பெரிய ஜாமான் இருக்கப்ப இவர் அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டாரோ, ஏன்னா அவங்கள்ட்ட கன்வே பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு மீடியேட்டர் யார் மூலியமாக சொல்லி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்கலாம்.
கண்டிப்பாக. ம் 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 ம்
அவசரப்பட்டு ஒரு நேரடியாக, ஆனால் அவங்கள இன்சல்ட் பண்ணுற மாதிரி, அது Kamal ரஜினியை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி.
ம் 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 கண்டிப்பாக
அதனால் திருப்பி அவங்க இணைந்து பணியாற்றுவார்களாங்கிறது டவுட்டு தான்.
டவுட்டு தான் சார். இப்போ ஸ்டார்டிங்லேருந்தே வந்துடுவோமே சார். ஏன்னா இப்போ கதை தான் பிரச்சனைனா இப்போ Kamal சாரும் ரஜினி சாரும் ரொம்ப புதுசாக வந்த ஆக்டர்ஸ் கிடையாது, பெரிய மிகப்பெரிய ஜாமான்கள். கதையை கேட்டு தான் ஓகே பண்ணியிருப்பாங்க.
ரஜினி சார் பிடிச்சி தான் ஓகே சொல்லியிருப்பாரு.
கதை சொல்லவே இல்லையே. இந்த படத்தில் sundar c வர்றாரு.
ஆ.
சுந்தர்சிட்ட எப்பயுமே கதை என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய படங்களில் ஒரு சில படங்களுக்கு முழு கதையும் சொல்லி தான் கமிட் பண்ணுவாங்க.
ம் ம்
ஒரு சில படங்கள் என்னன்னு கமிட் பண்ணிட்டு சரி கதை ரெடி பண்ணுங்க, எங்களுக்காக ஒரு கதை ரெடி பண்ணுங்க அப்படின்னு பண்ணுவாங்க.
ம் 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 அப்படின்னு பண்ணுவாங்க.
இது ரெண்டாவது ரகம். இந்த படத்தை இந்த டீம் பண்ணுறாங்கன்னு லாக் பண்ணிட்டாங்க.
Okay ஓகே
இதே மாதிரி ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்துக்கு நடந்துச்சு.
ஓகே
கவிதாலயா ஃபிலிம்ஸ்க்காக ஒரு படம் பண்ணுறாரு.
ஓகே.
ரஜினிகாந்த் வந்து கவிதாலயா ஃபிலிம்ஸ்க்கு ஒரு படம் பண்ணுறாரு. அப்போ கவிதாலயாவில் கொஞ்சம் சிக்கல் இருந்துச்சு.
ம்.
அதுக்காக இதே சேம் ப்ராப்ளம் தான் பண்ணுறாரு.
சரி, சும்மா காப்பாத்துறதுக்காக பண்ணுறாரு.
அப்போ அவங்க தரப்புல இருந்து ஒரு டேரக்டர் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
என்னோடய அசிஸ்டண்ட்டே ஒருத்தர் படம் பண்ணுவார் அப்படின்னு அந்த டேரக்டர் இது போட்டு பேப்பரில் விளம்பரம்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்
கவிதாலயா ஃபிலிம்ஸ் வழங்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் சோன் சோன் டேரக்டர்னு போட்டு விளம்பரம்லாம் கொடுத்துட்டாங்க.
ம் ம்
அதுக்கு பிறகு தான் கதை ரெடி பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போ அந்த டேரக்டர் வந்து போய் கதை சொல்கிறார். கதை சொன்னோடனே அவருக்கு பிடிக்கல. ஒரு டீ கடை வச்சு நடத்துகிறாரு, அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு மேட்டர் சொல்ல ரஜினிகாந்துக்கு அது பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை.
ம்
இல்லை வேறு கதை மாற்றுங்க அப்படின்ட்டார். அந்த டேரக்டரும் பாலச்சந்தரோட அசிஸ்டன்ட்.
ம் ம்
அப்புறம் இன்னொரு கதை சொன்னால் அதுவும் பிடிக்கல.
ம்
ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த டேரக்டர் என்ன பண்ணிட்டார், நேராக பாலச்சந்தர்கிட்ட போயிட்டு, சார் எனக்கு இந்த படத்தில் பண்ண முடியாது, இந்த படத்துலேருந்து நான் வெளியே வந்துக்கிறேன், நான் ரிலீவ் ஆயிடுறேன் சார்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார்.
ம் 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 ம்
அதற்கு பிறகு இன்னொரு அசிஸ்டண்ட்டு, பாலச்சந்தர் சாரோட இன்னொரு அசிஸ்டண்ட்டு அந்த படத்தை பண்ணார்.
ம் ம் ம்.
அந்த முதல்ல வெளியே வந்த டேரக்டர் வசந்த், முதல்ல வெளியே வந்த டேரக்டர் வசந்த், ரெண்டாவது உள்ளே போன டேரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா.
ஆமாம் ஆமாம். ஆ. ம் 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 ம்.
அந்த படம் தான் அண்ணாமலை. இப்படி அவர் ரஜினியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆடியன்ஸுக்கு, ரசிகர்களுக்கு என்ன வேணுங்கிறத பார்ப்பார்.
அதை நல்லா கரெக்டாக பல்ஸ் பிடிச்சி வச்சிருக்கு.
பல்ஸ் பிடிச்சி அதனால தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறார். அப்போ இவங்க சொன்னதில் ஏதோ ஒரு கன்வே ஆனதில் தப்பா, சொன்னதில் தப்பா, ஏதோ ஒரு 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 புகைச்சல் ஓடி இருக்கு.
ஒரு போயிருக்கு போயிருக்கு.
அதனால அவர் வந்து பஸ் அவுட் ஆயிருக்காரு. ஒரு 2-3 நாளாகவே அவர் சர்க்கிளில் விசாரிக்கிறப்ப சொல்கிறாங்க, ரொம்ப டேரக்டர் அப்செட்டாக இருந்தார், பயங்கர மூட் அவுட்டாக இருந்தார் 3 நாளாக.
ம் ம்
அதுக்கு பிறகு 3 நாள் 2-3 நாள் கழிச்சு தான் அந்த முடிவு எடுத்தார்.
ம். நல்லா யோசிச்சு தேட.
யோசிச்சு தான் முடிவு எடுத்திருக்காரு. யாரும் அவசரப்பட்டால் 2-3 நாளாக ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருக்கிறார்.
ம். அது
ஒரு அதெல்லாம் அதுக்கு பிறகு தான் அந்த முடிவு எடுத்திருக்காரு.
சார், சௌந்தர்யா ரஜினிகாந்த் தான் அந்த கதை கேட்கும் இலாக்கால இருந்திருக்காங்களா?
இல்லை, கோஆர்டினேஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒன் ஆஃப் the producer இந்த படத்தில், கோ ப்ரொடியூசர் மாதிரி.
ஓகே, ஆமாம், ஓகே. ஆ.
அப்போ டேரக்டருக்கும் ஹீரோவுக்கும் உள்ள ஒரு ஒரு கோஆர்டினேஷன் மாதிரி, கோஆர்டினேட்டர் மாதிரி அவங்க இருந்திருக்கிறாங்க.
ம் ம்.
அப்போ அவங்களும் ஏதோ அவங்க சைட்லேருந்து சொன்னதில் கன்வே ஆனிச்சா என்னங்கிறதும் தெரியல.
தெரியல சார். அவங்களும் கதை கேட்டிருப்பாங்க தானே, பிடிக்கலன்னு சொல்லியிருப்பாங்களா? சௌந்தர்யா ரஜினிகாந்த் தான் சொல்லியிருப்பாங்களாப்பா இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுப்பா அப்படி.
இல்லை, டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். அது நமக்கு என்ன, அவங்க வீட்டில் அப்பா பொண்ணு பேசிக்கிட்டு இருக்குது நமக்கு தெரியாது.
சரி சரி. இப்போ பார்த்தோம்னா இப்போ நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் ரஜினி சார் பார்த்தோம்னா மாஸ் ஃபிலிம்ஸாக தான் பண்ணியிருக்காரு. ஜெயிலரு, கூலி, ரத்தம், கத்திய புல்லட்ஸ் இதாக இருந்தது. நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் கொஞ்சம் ஸ்லோவாக ஏதாவது கொஞ்சம் ஃபேமிலி ஓரியன்டாக படம் பண்ணலாம், காமெடி சிரிக்கிற மாதிரி பண்ணலாம்னு சொல்லி தான் sundar c கூப்பிட்டாரு. அப்போ அதுக்கு ஓகே சொல்லியிருக்கலாமே சார்.
இல்லை, அது கதை எப்படி தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அவருக்கு அந்த கதை வந்து சர்டிஃபிகேஷனாக இல்லாமல் இருந்திருக்கலாம், அவர் சொன்ன கதை பிடிக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கதையை சொல்லியிருக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இது நிறையா கதைகள் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ.
ம்.
இல்லை குஷ்பு வந்து எலெக்ஷன் நிற்க போகிறாங்க பிஜேபி சார்பாக, sundar c பிரச்சாரத்துக்கெலாம் போவார், Kamal வந்து அந்த அணியில் இருக்கிறாரு, அதனால் வந்து பொலிட்டிக்கலாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சிக்கலாக இருக்கும் அப்படின்னு ஒரு ரூமரை கிளப்பி விட்றாங்க.
ஆ. ம். இந்த மாதிரி ஒரு
பட் அப்படின்னா அவங்க படம் கமிட் ஆரம்பே தெரியாதா?
ம் ம் ம்
ரொம்ப நாள் ஆனால் கூட அப்புறம் போனோமா, இந்த இதே மாதம் 7ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணப்பட்ட படம் 13ஆம் தேதி டேரக்டர் வெளியே வந்துட்டார்.
ம் ம். அதான் ஒரு வாரம் கூட ஆகலையா?
ஒரே வாரம் தான், ஒரு வாரத்துக்குள்ளேயே இது நடந்திருக்கு அப்படின்னா இடையில ஏதோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன்.
அதான் ஒரு வாரம் தான் சார். நாங்கள் ரெண்டு ரூமர் கேள்விப்பட்டோம் சார். முதல் ரூமர் வந்து அந்த காமெடி படத்துலேயே ரஜினி சார் கொஞ்சம் மாஸ் எலிமெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி விடுங்க.
இல்லை இல்லை, அது ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு.
ஆ.
அது எப்பயுமே ஃபுல் கதை சொல்ல மாட்டாங்க, ஒரு நாட்டு ஒன்று சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரின்னு.
ஓகே. ம் ம்
சரி சார் நல்லா இருக்குது, டெவலப் பண்ணால் தான் அடுத்து கதை சொல்லுவாங்க.
ம் ம்.
அந்த மாதிரி ஏதோ ஒரு நாட்டு ஒன்று சொல்லியிருக்காரு, அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, வேறு பண்ணுங்கன்னு இருக்காரு, வேறு ஒன்று பண்ணியிருக்காரு, அதுலேயும் ஏதோ சேஞ்சஸ் சொல்லியிருக்காங்க போல்.
ஓகே.
அதுக்கு பிறகு தான் அப்படியே என்ன நம்ம சொல்கிறதெல்லாம் அவர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம் ம்.
அதுக்கு பிறகு தான் ஒரு சின்ன ஒரு இது வந்துருக்கு.
சார், நாங்கள் இந்த விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இப்போ கார்த்திக் சுப்புராஜ் வந்து பேட்டன் ஒரு ஹிட்டு கொடுத்தவர், அவரே திரும்பவும் ட்ரை பண்ணும்போது ஏன் இப்போ நம்ம ரஜினி சார் வந்து ஏன் அவர் தள்ளியே வச்சிருக்காரு?
தள்ளியில் ஒரு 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 டேரக்டர் உள்ளே கொண்டுறான்னா ஒரு ப்ரொடியூசருடைய கமிட்மெண்ட்டாக இருக்கணும், சில பேர் டிஸ்ட்ரிபியூட்டர் கமிட்மெண்ட்டாக இருக்கணும், இல்லை அவர் ப்ரீவியஸ் படம் கொடுத்த ஹிட்டாக இருக்கும்.
ம்
இப்போ விக்ரம்னு ஒரு பெரிய ஹிட் கொடுத்தனால தான் லோகேஷ் உள்ளே வந்தார்.
ம்
சரி, அதை விட பெட்டராக கார்த்தி சுப்புராஜோட பெட்டராக இருக்கார் லோகேஷ், நீ கரண்டில் இருக்கார், அவரை வச்சு பண்ணுவோம்.
ம்.
அதுதான் ஏதாவது ஒரு காரணம் வச்சு தான் உள்ளே கொண்டு வராங்க, அவர் ஒதுக்கவனா இல்லை.
ஓகே சார். ஓகே சார். இப்போ மீண்டும் சமாதான பேச்சுவார்த்தை போகுதுன்னு சொல்கிறாங்க, என்ன சார் நிலைமை?
இல்லை இப்போ வரைக்கும் என்னென்னா கம்யூனிகேட்டே பண்ணிக்கிற முடியல அவங்களுக்குள்ள.
தீர்வாங்க? ம் ம்
sundar c சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாரு மொபைல் அப்படிங்கிறாங்க.
ம்
அப்புறம் இந்த சைட்லேருந்து இவங்க ஒன்றும் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, ஒன்றும் பேசவே ஆரம்பிக்கலைங்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு சமாதானம் சம்மந்தமான விஷயங்கள் பேசவே ஆரம்பிக்கலைன்றாங்க. அது வரக்கூடிய காலங்கள்லாம் தெரியும்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரம் கொடுத்து பேச நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேரத்தான சந்திப்போம்.